அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது மிகவும் சிறப்பு வாய்ந்த பதிவு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். திருப்பங்களை தரும் திருவண்ணாமலை. வாங்க அவரை தெரிஞ்சுக்கலாம். மலையே இறைவனாக திகழும் தலம் இது. பஞ்சபூத தலங்களுள் ஒன்று இது. நினைத்தாலே முக்தி தரும் தலமும் இதுதான். நடுநாட்டு தலங்களில் முதன்மையானதும் இதுதான். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் பூண்ட பூமி இது. கார்த்திகை தீபத்தின் மூலாதார கோவிலும் இதுதான். பல்லவன், சோழன், விஜயநகர மன்னன், நகரத்தார் என பலராலும் திருப்பணி செய்யப்பட்ட ஆலயமும் இதுதான். தமிழகத்தின் இரண்டாவது உயரமான ராஜகோபுரம் கொண்ட கோவில் இது. ஹொய்சால மன்னனின் காலத்தில் தலைநகராக திகழ்ந்த நகரமும் இதுதான். நால்வரால் பாடப்பெற்ற தலம் இது. அருணகிரிநாதரை ஆட்கொண்ட கோவிலும் இதுதான். எண்ணற்ற மகான்களை கவர்ந்த ஆலயமும் இதுதான். நூற்றுக்கணக்கில் கல்வெட்டுக்கள் நிறைந்த திருக்கோவில் இது. மடங்கள், அன்னதான கூடங்கள் நிறைந்த ஊர் இது. தீமிதி விழா நடைபெறும் அபூர்வ சிவாலயம் என பெருமைகளை பட்டியலிடவே முடியாத அளவிற்கு தனிச்சிறப்புகள் கொண்ட திருத்தலமாக திகழ்வது திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை அடியார்களின் மனதில் பெயர் வர காரணம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. திருமாலும் பிரம்மனும் அடிமுடி எட்டாத நிலையில் இறைவன் மலை வடிவில் தோன்றியதே அண்ணாமலையாகும். இதே போல அண்ணாமலையார், அருணாச்சலேஸ்வரர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் இறைவன் இவர். ஒளி உருவில் மலையாக உருவம் கொண்டதை நம்பிய மக்கள் இங்குள்ள மலையை அண்ணன் மலை என அழைத்தனர். அதாவது அண்ணல் மலை நாளடைவில் மருவி அண்ணாமலையானது. இதனுடன் திரு இணைந்து திருவண்ணாமலை ஆனது. கல்வெட்டுகளையும் பார்க்கலாம். கிபி 1902 இந்திய தொல்லியல் ஆய்வறிக்கையில் 100க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழ், சமஸ்கிருதம், கன்னடம் ஆகிய மொழிகளில் இக்கல்வெட்டுகள் அமைந்துள்ளன. இக்கல்வெட்டுகளில் பழமையானது முதலாம் பராந்தகனின், அதாவது கிபி 922 கல்வெட்டு ஆகும். இறைவன் இறைவியையும் நாம் அறிந்து கொள்வோம். திருவண்ணாமலை ஆண்டார், திருவண்ணாமலை மகாதேவர், திருவண்ணாமலை ஆழ்வார், அண்ணா நாட்டு உடையார் என இறைவனுக்கு பல்வேறு திருப்பெயர்கள் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. என்றாலும் இன்றைய பெயர் அண்ணாமலையார். அண்ணாமலையார் என்றாலும் அருணாச்சலேஸ்வரர் என்பதும் பெரிய பிரபலமானது. அபித குஜா நாயகி, உண்ணாமுலை நாச்சியார், திருக்காமக்கோட்ட நம்பிராட்டியார் என குறிப்பிடப்பட்டாலும் இன்றைய பெயர் அபித குஜாம்பிகை, உண்ணாமலை அம்மை என்பதே.
அர்த்தநாரீஸ்வரரையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் பௌர்ணமியுடன் கூடிய கிருத்திகை பிரதோஷ காலத்தில் மலை மேல் ஜோதி சொரூப தரிசனம் கண்டு சிவனிடம் இருந்து இடது பாகத்தை பெற்று அமர்ந்தாள் அன்னை பார்வதி என்பது புராணம் கூறும் செய்தியாகும். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் என திருஞான சம்பந்தர் குறிப்பிடுகிறார். இங்கே இலக்கியங்களையும் தெரிந்து கொள்ளலாம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நக்கீரர், கபிலர், பட்டினத்தார், வள்ளலார் முதலானோர் பாடி வழிபட்ட தலமும் இதுதான். ஆதிசங்கரர் இயற்றிய அருணாச்சல அஷ்டகமும் குறிப்பிடத்தக்கது. மாணிக்க வாசகர் இத்தலத்தில் பலகாலம் தங்கியிருந்து திருவெம்பாவை, திருவம்மானை ஆகிய 2 பதிகங்களை பாடியுள்ளார். அருணகிரிநாதர் திருப்புகழ் கந்தர் அனுபூதி இயற்றிய தலம் இதுதான். இது தவிர ரிஷிகள், தேவர்கள் மற்றும் மகான்கள் வழிபட்ட கோவிலும் இதுதான். கோவிலின் ஆலய அமைப்பை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். 24 ஏக்கர் பரப்பளவில் 6 பிரகாரங்கள், 9 ராஜகோபுரங்கள், 140க்கும் மேற்பட்ட சந்நிதிகள் என மலையடிவாரத்தின் கீழ்த்திசையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது ராஜகோபுரம். 11 நிலைகளை கொண்டு நிற்கிறது ராஜகோபுரம். 217 அடி உயரத்தில் கம்பீரமாக விண்ணை முட்டி நிற்கின்றது. இது தென்னிந்தியாவின் இரண்டாவது உயரமான கோபுரமாகும். அடுத்து விழாக்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். 6 கால பூஜை, பஞ்ச பருவ உற்சவங்கள் நடைபெறுகின்றன. கார்த்திகையில் துர்க்கை பிடாரி மற்றும் விநாயகர் உற்சவங்களில் தொடங்கி சண்டேஸ்வரர் விழா முடிய மொத்தம் 17 நாட்கள் மகா பிரமோற்சவ விழா என விழாக்களுக்கு பஞ்சமே இல்லை. தீபத் திருவிழாவையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். திருவிழாவில் 10ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு ஆலய உட்புறத்தில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாலையில் மகா தீபம் ஏற்றப்படும். மாலை 5:30 மணியளவில் பஞ்சமூர்த்திகளும் சிவாலய முன்புற மண்டபத்தில் காட்சி தருவார்கள். சரியாக 6 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் ஆனந்த துள்ளாட்டத்துடன் பஞ்சமூர்த்திகள் முன்பு காட்சி தருவார். அப்போது மகா தீபாராதனை நடைபெறும். வானத்தை நோக்கி வெடிபானங்கள் விடப்படும் போது மலையுச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். மலை தீபத்தையும் நாம் அறிந்து கொள்வோம். மகாதீபம் ஏற்றுவதற்காக மலையின் உச்சியில் சுமார் 92 கிலோ செம்பும் 110 கிலோ இரும்பு சட்டங்களையும் கொண்டு உருவாக்கப்பட்ட 5.5 அடி உயர கொப்பரை வைக்கப்படும். தீபம் ஏற்றும் உரிமை பர்வதராஜ குலத்திற்கு மட்டுமே உரித்தானது. மலையின் மகிமையையும் நாம் அறிந்து கொள்வோம். பொதுவாக மலை மீதுதான் இறைவன் குடியிருப்பது வழக்கம். ஆனால் மலையே இறைவனாக இருப்பது திருவண்ணாமலையில் மட்டுமே காணப்படும் சிறப்பானதாகும். மலையின் உயரம் 2688 அடியாகும். மலையின் சுற்றுப்பாதையின் 14 கிலோமீட்டர் ஆகும்.
இம்மலை கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் விளங்குகிறது என புராணம் கூறுகிறது. இம்மலை நெருப்பினால் உருவான மலை என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். சிவலிங்கங்கள் மலையைச் சுற்றி எண் திசைகளிலும் அமைந்துள்ளன. இங்கே கரும்பு தொட்டில் மிகவும் விசேஷமானதாகும். இத்தலத்து இறைவன் வல்லாள மகாராஜனின் வேண்டுகோள்படி அவருக்கு மகனாக பிறந்து அருள் வழங்கியதால் குழந்தை பேறு தரும் தெய்வமாக போற்றப்படுகிறார். இதனால் குழந்தை வரம் பெற்றவர்கள் குழந்தையை கரும்பு தொட்டியில் கட்டி ஆலயத்தை சுற்றி வருவது வழக்கமாகும். இது அரிதான வேண்டுதல் என்பது குறிப்பிடத்தக்கது. தீர்த்தங்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். தீர்த்தங்கள் நிறைந்த தலமாக திருவண்ணாமலை திகழ்கின்றது. இவற்றில் ஆலயத்துக்குள் இருக்கும் சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தமும் முதன்மையானவையாகும். தரிசன நேரத்தையும் நாம் அறிந்து கொள்வோம். காலை 5:30 மணி முதல் பிற்பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 3:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் ஆலயம் திறந்திருக்கும். விழா காலங்களில் கூடுதல் நேரம் திறந்திருக்கும். அமைவிடமும் நாம் தெரிந்து கொள்வோம். நாட்டின் பல்வேறு இடங்களில் இருந்தும் திருவண்ணாமலைக்கு போக்குவரத்து வசதி உள்ளது. சென்னையில் இருந்து தென்மேற்கே 190 கிலோமீட்டர், விழுப்புரத்திலிருந்து வடமேற்கே 60 கிலோமீட்டர், வேலூரிலிருந்து 80 கிலோமீட்டர், காஞ்சிபுரத்திலிருந்து 115 கிலோமீட்டர், பெங்களூரிலிருந்து 220 கிலோமீட்டர், திருப்பதியில் இருந்து 190 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த பவளக்குன்று பற்றியும் நாம் தெரிந்து கொள்வோம். அன்னை உமாதேவி திருவண்ணாமலையில் தவம் இயற்றிய மலையே பவளக்குன்று என அழைக்கப்படுகின்றது. இம்மலை கிரிவலம் முடிக்கும் இடத்திற்கு முன்பாக துர்க்கை அம்மன் சன்னதியை ஒட்டிச் செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. இம்மலையிலும் ரமணர் சிறிது காலம் தவம் இயற்றியுள்ளார். இம்மலை அடிவாரத்தில் கண்டாச்சிபுரம் அழகானந்தா சுவாமிகள் பவளக்குன்று மடம் அமைத்து பராமரித்து வந்தார். திதி தரும் இறைவனும் இவன்தான். குழந்தை பேறு இல்லாத வல்லாள மகாராஜனுக்கு இறைவனே மகனாக பிறந்ததால் ராஜாவின் மறைவிற்கு பிறகு அவருடைய நினைவு நாளில் தந்தைக்கு மகன் செய்யும் திதியை அண்ணாமலையாரே ராஜா வாழ்ந்த பள்ளிகொண்டாப்பட்டுக்கு ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று நேரில் சென்று திதி தந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடியாருக்கு மகனாகவும் பிறந்து தன் கடமையை செய்யும் அப்பெருமானை எப்படி புகழ்வது? மறுபடியும் திதி தரும் இறைவனை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். குழந்தை பேறு இல்லாத வல்லாள மகாஜனுக்கு இறைவனே மகனாக பிறந்ததால் ராஜாவின் மறைவிற்கு பிறகு அவருடைய நினைவு நாளில் தந்தைக்கு மகன் செய்யும் திதியை அண்ணாமலையாரே ராஜா வாழ்ந்த பள்ளிகொண்டாப்பட்டுக்கு ஆண்டுதோறும் மாசி மகத்தன்று நேரில் சென்ற திதி தந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடியாருக்கு மகனாகவும் பிறந்து தன் கடமையை செய்யும் அப்பெருமானை எப்படி புகழ்வது? இங்கே தீமிதி விழாவும் மிகச் சிறப்பாக நடக்கிறது. தீமிதி விழாக்கள் பொதுவாக திரௌபதி அம்மன் முதலான ஆலயங்களில் மட்டுமே நடப்பது வழக்கம். ஆனால் திருவண்ணாமலையில் அம்மன் சன்னதி முன்பாக ஆண்டுதோறும் ஆடிப்பூரம் அன்று தீமிதி விழா நடைபெறுவது அபூர்வ நிகழ்வாகும். சிவாலயம் எதிலும் இத்தகு விழாக்கள் நடத்தப்படுவது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். மீண்டும் திருவண்ணாமலையின் சரித்திரத்தை நாம் அறிந்து கொள்வோம் அடுத்த பதிவில். நன்றி.